ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா திருச்செந்தூர் தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ திடீர் பிளான் போட்டாங்க, அதனால திருச்செந்தூர் கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. ஸோ என் வந்ததுமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ முகத்தை கழுவல ஒன்றும் கழுவல, எப்படி இருந்தாலும் நம்ம தூங்கிக்கிட்டு தான் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால வேலையை விட்டு வந்ததுமே ட்ரெஸ்ஸை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. ஸோ போனதுமே பஸ்ஸும் வந்துருச்சுங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்ததும் கிருஷ்ணன் கோயிலை பார்த்துட்டு கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் வந்தாச்சு. ஏன்னா செம்ம டயர்டாக இருந்துச்சு ஆல்ரெடி. எப்படி இருந்தாலும் நல்லா தூங்கிக்கிட்டு தான் போக போகிறோம். அதனால போகிற வழியில அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் போயிட்டு தூக்கம் வந்துச்சுன்னா அப்படியே தூங்கிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டு வச்சிருந்தோம். ஏன்னா அங்கே எத்தனை மணி ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால தான் ஸோ கிருஷ்ணன் கோயில்கிட்டே வந்தாச்சு. ஸோ அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா பீஸ்ஃபுல்லாக காற்றெல்லாம் வாங்கிட்டு ஒரு கொஞ்ச நேரம் தூங்கியாச்சு. ஸோ இப்படியே ஸ்டாப் ஸ்டாப்புக்கு பார்த்தீங்கன்னா எந்திரிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அப்பப்போ தூங்கிடுவோம், அப்பப்போ எந்திரிச்சுக்கிடுவோம். ஸோ ஸ்ரீவி வந்தது ஒரு முழிப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் இந்த மாதிரி அங்கங்கே பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீவி வந்தாச்சு. ஸோ ஸ்ரீவி வந்துட்டு இறங்குனதுக்கப்புறம் ராஜபாளையம் பஸ்ஸுக்காக நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பஸ்ஸே காணுங்க. கஷ்டப்பட்டு ஒரு வழியாக வெயிட் பண்ணிட்டு பஸ் வந்துருச்சு. ஸோ எல்லாருமே நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட வந்திருந்தோம் நாங்கள். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பஸ் வந்ததும் நல்ல தூக்கங்க, செம்மையாக தூங்கியாச்சு. ஸோ தூங்கி எழுந்திரிச்சதுமே ராஜபாளையம் பஸ் வந்திருந்ததுனால ராஜபாளையத்தையே இறக்கி விட்டாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் பஸ் பிடிக்கணும். ஸோ திருநெல்வேலி போயிட்டு நம்ம மாறிக்கலாம். பட் இருந்தாலும் திருச்செந்தூருக்கு ஸ்ட்ரைட்டாக பஸ் இருக்கு. அது வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகுமா. அதனால ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஃப்ளாட் ஆகி லைட்டாக அப்படியே படுத்துட்டோம் நாங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பஸ்ஸு தாங்க வந்துச்சு. எல்லா கூட்டமும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான் போகிறாங்க போல, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக திருச்செந்தூர் பஸ்ஸு வந்துருச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் பஸ் வந்துச்சா, எல்லாரும் ஏறியாச்சு மொது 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 மொதுன்னு. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளாட்டு தான். போனதும் திருச்செந்தூர்ல இறக்கி விட்டாங்க. ரொம்ப நேரம் எப்போ வந்துச்சுனே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா தூங்கியாச்சு. ஸோ வந்ததும் மெயின்ல இறக்கி விட்டாங்க. இங்கேருந்து நம்ம நடந்து போற மாதிரி இருக்கும். எப்பயுமே உள்ள ஒரு பக்கம் இறக்கி விடுவாங்க. பட் இது ரொம்ப புதுசா இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு திருச்செந்தூர் வந்திருப்போம் பார்த்தீங்களா, அந்த சமயத்துலதான் இந்த பாதையிலே நாங்கள் வந்திருக்கோம். அதுக்கடுத்து இப்பதான் நாங்கள் வரோம். ஸோ ஒரு த்ரீ டைம் ஃபோர் டைம் இந்த பாதையில வந்திருக்கோம். பட் அதுக்கடுத்து இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு வரோம். இங்கேயே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா காலையில அவ்வளோ கூட்டமா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட இல்லைங்க. ஏன்னா இங்கே பாருங்களேன், அங்கங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க. பட் அந்த அளவுக்கு கூட்டமான்னு கேட்டா இல்லவே இல்லை. ஆனா காலையில பாத்தீங்கன்னா சீரியஸா விலக முடியலைங்க. அந்த அளவுக்கு என்னை நச்சுட்டாங்க. அதெல்லாம் அடுத்த வீடியோல வரும், என்னை எப்படி நச்சாங்கங்கிறதெல்லாம். ஏன்னா அவ்வளோ கூட்டமாயி போச்சு. எதுக்கு இவ்வளவு கூட்டம் அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்பதான் கும்பாபிஷேகம் வேற நடந்திருக்கு, அதனால ஏழாம் திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கு என்னன்னு தெரியலங்க. நாங்க பார்க்க வந்தது இந்த ஏத்தம் பாக்குறதுக்காக தான் வந்தோம். ஸோ இந்த முருகனை பாத்தீங்கன்னா மேலே இழுத்துட்டு வருவாங்களா அந்த தேர், அதை பாக்குறதுக்காக தான் வந்திருந்தோம். போன வருஷம் வந்திருந்தோம், அதுக்கடுத்து இந்த வருஷம் வந்திருக்கோம். இதுக்கடுத்து இங்க இருக்க விநாயகருக்கு பாத்தீங்கன்னா ஒரு தரிசனத்தை போட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு நாங்களும் பாத்தீங்கன்னா மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சாச்சு.
என்னன்னா நடக்கிறோம் நடக்கிறோம் ரொம்ப நேரம் நடந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எப்படா கோவில் வரும் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப கடுப்பாயிருச்சு. ஏன்னா ஆல்ரெடி டயர்டா இருக்கு, இதுல நடக்க வேற வச்சு கூட்டு போறாங்களே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஒரு வழியா பாத்தீங்கன்னா வந்தாச்சு கோயிலுக்குள்ள. கோயிலுக்கிட்ட வரவும் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய பில்டிங் கட்டிட்டாங்க. ஸோ ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நாங்க அப்போ வரும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லாம தான் கட்டிட்டு இருந்தாங்க. பட் இந்த தடவை எல்லாத்தையுமே எடுத்துட்டு சூப்பரா போட்டுட்டாங்க. இன்னொன்னு என்னன்னா எந்த பாதை வழி எப்படி போறது அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா எல்லாமே புதுசாவே இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து நாங்களே என்ன பண்ண கேட்டு கேட்டு தான் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருந்தோம். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த தகரெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. திருப்பதி மாதிரி பாத்தீங்கன்னா பிளெயினா இருக்கு, ஒரு இதுவும் இல்லை. இங்கிட்டு பில்டிங்கு இங்கிட்டு பில்டிங்கு எங்கிட்டு நடந்து போறது அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா நாங்களே முழிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். ஃபுல்லா பாத்தீங்கன்னா எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு பாருங்க. உள்ளதாங்க கோயிலுக்குள்ள அவ்வளவு கூட்டம் இருந்துச்சு. ஒரு வழியா இங்கிட்டு வந்ததுன்னா செம்ம பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாம கோபுரத்தை பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. நான் அதை காட்டுறேன் பாருங்க எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. இதுக்கடுத்து கோயிலுக்கு பக்கத்துலயே வந்தாச்சு. சரி வந்துட்டு காலையிலேயே ஒரு தரிசனத்தை போட்டுருவோம் அப்படின்னு தான் நாங்க பிளான் போட்டு வச்சிருந்தோம். ஏன்னா இங்கிட்டு பாத்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனம் ஒரு பக்கம் இருக்கும். இன்னொன்று பாத்தீங்கன்னா நூறுரூவா டிக்கெட்டுக்கு ஒரு லைன் இருக்கு. ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டிக்கெட்டை விட இந்த நூறுரூவா டிக்கெட்ல தாங்க அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக விட்டாங்க போல. ஸோ அதனால அந்த ஃபாஸ்ட்டுக்காகவே அந்த சைட் போறாங்க. நாங்கள் என்னமோ ஃப்ரீ டிக்கெட்டுக்குள்ள போயிட்டு ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துருந்தோம். ஸோ பொது தரிசனம் பார்த்தா எப்படி இருந்தாலும் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் விட போறாங்க. பட் இருந்தாலும் என்ன கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் ஏழாம் திருவிழான்னு வேற சொல்லிட்டாங்களா. டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா பக்காவா பண்ணி வச்சிருந்தாங்க. சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா சூப்பரா வச்சிருந்தாங்க. இந்த நைட் டைம்ல பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. பட் காலையில பாத்தீங்கன்னா சரியான வெயில். அதை நான் அடுத்த வீடியோல காட்டுறேன் பாருங்க. கால் கூட வைக்க முடியல, அந்த அளவுக்கு சரியான சூடுன்னே சொல்லலாம். உள்ள போனதும் எத்தனை மணிக்கு போனோம்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மணிக்கு போனோங்க. ஸோ ஒரு மணி நேரம் நின்றுருக்கோம், ஒன்றரை மணி நேரத்துக்கிட்டே இருந்திருக்கோம். அந்த க்ரௌட்ல பாத்தீங்கன்னா நின்றுட்டு இருந்தோம் சாமியை பாக்குறதுக்கு. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா எந்த சைடு போகன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா. எந்த சைடு பொது தரிசனம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா எப்பயுமே நாங்க இந்த சைடு வந்துட்டு இருந்தோம். பட் இப்ப பாத்தீங்கன்னா இந்த சைடு வச்சுட்டாங்க. இந்த பில்டிங்கா கட்டியிருக்காங்களே இந்த சைடு தான் பாத்தீங்கன்னா பொது தரிசனம் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கம்பி மாதிரி போட்டிருக்காங்களே இந்த சைடு ஃபுல்லா நூறு ரூபா தரிசனம் போல. அதனால எங்கிட்டு எது போகன்னு தெரியல. இங்க இருக்கவங்ககிட்ட ஒண்ணு ஒன்னா கேட்டு கேட்டு பாத்தீங்கன்னா போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிப்போச்சு. எப்படியோ பாத்தீங்கன்னா பொது தரிசனத்துக்கு எல்லாம் குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே பாதி குடும்பங்க ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நைட் டைம்ல இந்த கோபுரத்தை பார்க்க எவ்வளவு அழகா இருந்துச்சுன்னு. சூப்பரா இருந்துச்சுங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா உள்ளேயும் வந்தாச்சு. ஸோ உள்ள இருந்ததும் எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்மளால வீடியோ எடுக்க முடியாது. உள்ள வந்துட்டாலே ஃபோனை பாத்தீங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சிடணும். வீடியோ பாத்தீங்கன்னா not allowed. அதனால உள்ள போனதும் கொஞ்ச நேரம் நாங்க வெளியில நின்றுட்டு இருந்தோம். வெளியிலனா அந்த க்ரௌட்ல நின்றுட்டு இருந்தோம். அதனால பாத்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நின்றுட்டே தான் இருந்தோம். எப்படா உள்ள விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மணி பாத்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு மேல ஆயிடுச்சு. ஒன்றரை மணி நேரம் கிட்ட நின்றுட்டே இருந்தோம். ஒரு வழியா பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா விட ஆரம்பிச்சிட்டானுங்க. நல்லதா போச்சுடா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. உள்ள போனதும் பாத்தீங்கன்னா சூப்பர் தரிசனங்க. சீரியஸா பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணதுக்கு ஒருத்தான தரிசனம்னே சொல்லலாம். சந்தன அலங்காரத்துல பாக்குறதுக்கு முருகன் அவ்வளோ அழகா இருந்தாரு. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா சாமியை கும்பிட்டுட்டு இருந்தோம். உள்ளேயே நிறைய சாமி இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லா பாத்தீங்கன்னா சுத்தி சாமியை கும்பிட்டு அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுல இன்னொன்னு என்னன்னா தேர் வரும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏத்தம் பாக்குறதுக்காக தான் நாங்க வந்திருந்தோம் அப்படின்ட்டு. அந்த சாமி அலங்காரம் பண்றதுக்காக கூட்டம் எக்கு தப்பா இருந்துச்சுங்க. ஏன்னா அதை பாக்குறதுக்காக பாத்தீங்கன்னா செம கூட்டமா இருந்துச்சு. அதனால நம்மளும் உக்காந்துட்டு போலாம் அப்படின்ட்டு நினைச்சோம். பட் அதுலயும் ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட நாங்க சாமியை பார்த்துட்டு ஒரு ஆறு மணி கிட்டனே வச்சுக்கோங்க. வெளியில வர்றதுக்கு பத்து மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நாங்க உட்கார்ந்ததேவும் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கோயிலுக்குள்ளேயே இருந்திருப்போம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கடுப்பாயி போச்சு. இதுல பசி வேற. ஸோ அங்கேயே பாத்தீங்கன்னா வெண்பொங்கல் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளேயே ஒரு பாக்கெட் பாத்தீங்கன்னா இருபது ரூபா கிட்ட இருந்துச்சு. வேற வழி இல்ல, செம்ம பசியா இருக்கு அப்படின்ட்டு அங்கேயே வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு அதுக்கடுத்து இங்க பாருங்க கூட்டம் எவ்வளவு கூட்டம் உட்காந்துருக்காங்க அப்படின்ட்டு. இங்க உள்ள ஃபுல்லும் அந்த முருகனை அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. முருகன் பாக்குறதுக்கு செம்மையா இருந்தாருங்க. ஏன்னா சூப்பரா இருந்துச்சு. ஒவ்வொரு பரிகாரமா ஒவ்வொன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நாங்களும் கிளம்பிட்டோம். ஏன்னா இது ஆகுற மாதிரி தெரியல அப்படின்ட்டு வெளியில வரவும் பாத்தீங்கன்னா விடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பாத்தீங்கன்னா இருட்டுல போன மாதிரி இருந்துச்சு. இப்ப வெளியில வரவும் சரியான வெயிலுங்க, கொளுத்தி எடுத்துருச்சு மனுஷனை, நடக்க முடியலைங்க. சரி போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஏத்தம் பார்க்கலாம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. ஸோ அதனால இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா கடலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். குளிக்கிறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். குளிச்சுட்டு அடுத்து ஆக வேண்டிய வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு பிளானை போட்டாச்சு. பட் என்ன பாருங்க, எல்லாரையும் பாருங்க, உண்மையாவே பாத்தீங்கன்னா நடக்கதாங்க முடியல. சரியான வெயில்னு சொல்லலாம், கொளுத்தி எடுத்துருச்சு. ஏதோ பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவு நாங்களும் தப்பி தவறி அப்படியே பாத்தீங்கன்னா நடந்து வந்துட்டோம். இதுக்கடுத்து கடலுக்கு போனோம்னா கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ் ஆயிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்க எல்லாரும் குளிக்கிறதுக்கு போயிட்டோம். ஆல்ரெடி எங்க மம்மி எங்க டேடியும் பாத்தீங்கன்னா குளிச்சிட்டானுங்க. நாங்க தான் பாத்தீங்கன்னா லேட்டு. நானும் எங்க அத்தா அதுக்கடுத்து ஒரு அக்கா. ஸோ நாங்கள் மூணு பேர் தான் லேட்டாக போனோம். ஏன்னா நாங்கள் ஃபுல்லும் கோயில்ல இருந்தோம், இவங்க ரெண்டு பேரும் வெளியில வந்துட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. நாங்க பொறுமையா பார்த்தோங்க. கடைசி வரையும் இவங்க எதுவும் பண்ற மாதிரி தெரியல. அதனால நாங்களும் கிளம்பி வந்தாச்சு. ஸோ கடல்ல கூட்டத்தை பாருங்க எவ்வளவு பேர் நிக்கிறானுங்கன்னு. இந்த இடத்துல நம்ம எங்கிட்டு போய் குளிக்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். பட் எங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிளேஸ் கிடைச்சிருச்சு. அதனால அங்க போயிட்டு நின்று குளிக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உண்மையாவே கடல் பாக்குறதுக்கும் அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஏன்னா மித்த டைம்ல குப்பையுமா கிடக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா எல்லாரும் துணி அதுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே கழட்டி போட்டிருப்பானுங்க.
இப்போ அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. கடலுமே பார்க்கறதுக்கு செம்மையா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இங்கேயே பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். சூப்பராக போச்சுங்க உண்மையாவே. பார்த்தீங்கன்னா உள்ள இருந்த கடுப்புக்கு, அதுவும் இல்லாம இந்த வெயிலுக்கு வேற அப்படியே அந்த தண்ணி ஜில்லுன்னு இருந்துச்சா, செம்ம இதமா இருந்துச்சு. கடலை விட்டு வெளியில வர மனசே இல்லைங்க. ஏன்னா நாங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா சூப்பரா இருந்துச்சு. ஸோ எல்லாரும் சுத்தி சுத்தி பாருங்க, செம்ம ஹாப்பியா குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த இதுக்காக தாங்க வந்திருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா எனக்கே மைண்ட்ல பல டென்ஷன் ஓடிட்டு இருக்கு. ஏன் ஓடுது எதுக்கு ஓடுதுன்னு எனக்கே தெரியல, எதுக்காக யோசிக்கிறேன்னு தெரியல. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அப்பப்ப அங்கிட்டு இங்கிட்டு வரும்போது நம்ம மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கா, அதனால நம்ம அப்படியே பாத்தீங்கன்னா நம்மளும் மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்காக இந்த மாதிரி பிளேஸ்க்கு வர வேண்டியதாயுது. அதனால நானும் ஜாலியா எதையும் யோசிக்காம என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். மறுபடியும் பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு ஏத்தெல்லாம் பார்த்துட்டு முருகனை பார்க்க போனோம். ஏன்னா முருகனை பாத்தீங்கன்னா எப்பயுமே ரெண்டு மூணு தடவை நாங்க பார்த்துருவோம். திருச்செந்தூர் வந்துட்டாலே பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி சாமி கும்பிடுறது மட்டும்தான் வேலை. என்ஜாய் பண்றோமா, சாப்பிட்றோமா, போட்டோ எடுக்கமா, வீடியோ எடுக்கமா, சாமியை கும்பிட்டோமா, இந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கோம். ஏன்னா நல்லா இருந்துச்சுங்க உண்மையாவே. பாருங்க எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு அப்படின்ட்டு. என்னால அந்த அளவுக்கு வீடியோ எடுக்க முடியல, பட் இருந்தாலும் குட்டி குட்டியா பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிட்டு இருந்தேன் நானு. இந்த அலைய அலைதாங்க செம்ம ஃபாஸ்டா வந்துட்டு இருந்துச்சு. எப்படியோ பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணா குளிக்கும் போது தாங்க செம்ம கடுப்பாயிருச்சு. ஏன்னா இங்க ஃபுல்லும் குளிச்சுட்டு நம்ம மறுபடியும் நாழிக்கிணறுல போய் குளிக்கணும். அதுக்கு ஒரு லைன் நிற்கும். அந்த லைனையும் தாண்டி எல்லாமே முடிச்சுட்டு மறுபடியும் பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும். ஏன்னா ஃபுல்லா பாத்தீங்கன்னா அரிச்சிட்டு வந்தது மண்ணு. சும்மா நார்மலா நமக்கு தண்ணி மட்டும் வந்திருந்தா கூட ஒண்ணும் தெரியாதுங்க. ஏன்னா அது ஃபுல்லா பாருங்க இந்த காப்பி கலர்ல தெரியுதா, இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா மண்ணு தான். ஸோ மண்ணை ஃபுல்லா அரிச்சிட்டு வந்து மேலே போடுதா. ஸோ ரெண்டு பாக்கெட்குள்ளேயும் பாத்தீங்கன்னா ஒன்றரை புதவை மண் இருந்துச்சுங்க. நானே எப்போ பாத்தீங்கன்னா குளிக்கும் போது தான் பார்த்தேன், இவ்வளோ மண்ணாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. குளிச்சாதாங்க, ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு சுள்ளு சுள்ளுன்னு பாத்தீங்கன்னா மனுஷனை பிணைஞ்சு எடுத்துரும். அதுவும் வெக்க செம்ம வெக்கையா இருந்துச்சு. அதனால நம்ம நல்லா போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும்னு நினைச்சாச்சு. அதுவும் இல்லாம சுத்தி கூட்டமும் வர ஆரம்பிச்சிருச்சு. கடகடன்னு போய் குளிச்சுட்டு கடகடன்னு பாத்தீங்கன்னா ஏத்தத்தை பார்க்கணும். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால எல்லாமே முடிச்சுட்டு ஃபைனலா பாத்தீங்கன்னா நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்படிதான் போச்சு. அடுத்து ஏத்த வீடியோலாம் அடுத்து நாளைக்கு தான் வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.